நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசோட மாவட்ட நலவாழ்வு சங்கத்துக்கு கீழே Notification ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு பதினேழு விதமான பதவிகளுக்கு மொத்தம் இருபத்தி ரெண்டு வேகன்சிஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. மாவட்ட திட்ட மேலாளர், தகவல் உதவியாளர், இடைநிலை சுகாதார பணியாளர், ஸ்டாஃப் நர்ஸ், லேப் டெக்னீஷியன், மருத்துவமனை பணியாளர், இப்படி ஒரு பதினேழு விதமான பதவிகளுக்கு தான் அவங்க அந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு தேர்ட்டி தௌசண்ட் வரையிலும் உங்கள் சேலரி பேஸ் சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எல்லா பதவிக்குமே முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதிகள் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, டிப்ளமோ, ஜிஎன்எம், பிஎஸ்சி, பிசிஏ இப்படி நிறைய குவாலிஃபிகேஷனுக்கு அவங்க அந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த Notification பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த Notification. இது பார்த்தீங்கன்னா தேசிய நலவாழ்வு குழும மாவட்ட நலவாழ்வு சங்கம் கடலூர் மாவட்டத்தில் தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. கடலூர் மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்தில் கீழ்கண்ட பணியிடங்களுக்கு தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக பணிபுரிய தகுதியுள்ள நபர்கள் வரவேற்கப்படுகிறாங்க. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர், அதுக்கப்புறமா அந்த பதவிக்கான பதவி இடங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, அதற்கான தகுதி என்ன இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வயது வரம்பு, அதற்கான மாத சம்பளம் எவ்வளவு, எல்லாமே வந்து இங்கே லைனாக வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இதில் வந்து பதவியின் பெயர் வாசி அதற்கான வேக்கன்சி எவ்வளோ அப்படிங்கிறத மட்டும் நான் இதில் சொல்லிடுறேன். ஸோ அதற்கான தகுதிகள் வந்து நீங்கள் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஃபுல்லாக சொல்கிறதா இருந்தால் வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் நான் பதவியின் பெயரும் அதனுடைய வேக்கன்சி டீட்டெயிலும் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாவட்ட திட்ட மேலாளர் இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பணியிடங்கள் வந்து ஒரு வேக்கன்சி போட்டிருக்காங்க. அடுத்ததாக தகவல் உதவியாளர் டேட்டா அசிஸ்டன்ட் ஒரு வேக்கன்சி, மருத்துவ உளவியலாளர் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட் ஒரு வேக்கன்சி, உளவியலாளர் சைக்காலஜிஸ்ட் ஒரு வேக்கன்சி, வட்டார தரவு உள்ளீட்டாளர்கள் ஒரு vacancy, programme cum administrative assistant ஒரு வேக்கன்சி, இயன்முறை மருத்துவர் ஒரு வேக்கன்சி, இடைநிலை சுகாதார பணியாளர் மக்களை தேடி மருத்துவம் இது மூணு vacancy, cleaner in the labour mobile health clinic இது ஒரு vacancy, staff nurse in the labour mobile health clinic இது ஒரு vacancy, lab technician in the labour mobile health clinic ஒரு வேக்கன்சி, பல்நோக்கு சுகாதார பணியாளர் ஆண் சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டு மக்களை தேடி மருத்துவம் இது இரண்டு வேக்கன்சி, நகர சுகாதார செவிலியர் ஒரு வேக்கன்சி, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் ஒரு வேக்கன்சி, நுண் கதிர்வீச்சாளர் மூணு வேக்கன்சி, உளவியலாளர் மாவட்ட புகையிலை தடுப்பு குழு ஒரு வேக்கன்சி, பல் மருத்துவர் ஒரு வேகன்சி. ஸோ மொத்தம் பதினேழு விதமான பதவிகளுக்கு தான் அவங்க வந்து இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு பதவிக்குமே வந்து தனித்தனியாக அவங்க குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ஒவ்வொரு பதவிக்கு நேராக பார்த்தாலே அது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கங்கிறது நீங்கள் இதில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள். அது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிக்கான சான்று மற்றும் மதிப்பெண் சான்றிதழ்கள், இருப்பிட சான்று, ஜாதி சான்று, மாற்றுத்திறனாளி ஆர் விதவை ஆர் கணவனால் கைவிடப்பட்டவர் ஆர் மூன்றாம் பாலினத்தவர் சான்று, ஆதார் அட்டையின் நகல். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் நகல் தான் அனுப்பணும், ஒரிஜினல் எதுவும் அனுப்பாதீங்க. ஓகேவா? நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது, மேலும் எந்த நேரத்திலும் பணியிலிருந்து விடுவிக்கப்படலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பலாம், அல்லது இங்கே ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுதியுடைய ஆவண நகல்களுடன் இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அட்ரஸில் அந்த அலுவலகத்தில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அல்லது விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ காலி பணியிடங்களை கூட்டிடவோ குறைத்திடவோ மற்றும் இந்நியமனத்தை ஒத்தி வைக்கவோ நிர்வாகத்திற்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவங்க இதிலேயே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் இதில் கொடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் ஒட்டி ஸோ இங்கே என்னென்ன டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அதனுடைய ஜெராக்ஸ் காப்பீஸ் அதை வந்து அப்ளிகேஷன் கூட அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் கூடவே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லாத்தினுடைய செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பியும் நீங்கள் சேர்த்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ அது என்னென்னங்கிறதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த Notification அண்ட் அப்ளிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.